Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி பட்டாணி உருளைக்கிழங்கு வச்ச குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பொதுவாகவே குருமானா சாப்பாட்டுக்கு செட் ஆகாது. ஆனால் இந்த குருமா சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். அதே மாதிரி சப்பாத்திக்கும் பூரிக்கும் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் இதோட சுவையை வந்து நீங்கள் உணர முடியும். அதே மாதிரி இட்லி, தோசை இதுக்குமே செட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல குருமா வச்சு கொடுக்கணுன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட்டாணி வந்து இரநூறு கிராம் எடுத்துருக்கேங்க. இது காஞ்ச பட்டாணி தான். பச்சை பட்டாணி, மஞ்சள் பட்டாணி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு எடுத்துகிட்டு ஃபஸ்ட் நாள் நைட்டே ஊற வச்சுக்கோங்க. ஒரு எட்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க மீடியம் ஃப்ளேமில். பயிரெலாம் நல்லா வேக வச்சு சாப்பிட்டா தான் அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்காது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதாவது மீடியம் சைஸ் தேங்காய் அரை மூடி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம குருமானாலே இந்த மாதிரி தேங்காய் பேஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி சேர்க்கணும். பொட்டுக்கடலை, சோம்பு இதெல்லாம் நான் கசகசா வந்து ஆட் பண்ணல. இப்போ இதுக்கு ஒரு மசாலா ஆட் பண்ண போகிறோங்க. இது ஒரு நாலஞ்சு குருமாவுக்கு சாரி நாலஞ்சு குழம்புக்கு நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் நான்வெஜ் குழம்புக்கும் இது ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அளவுகள்லாம் பார்த்திங்கன்னா நான் சைடில் கொடுத்துருப்பேன், அதை பார்த்துக்கோங்க. கொத்தமல்லி ஒரு டீஸ்பூன், மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் கால் டீஸ்பூன், பிரியாணி இலை, அப்புறம் ஏலக்காய், பட்டை, கிராம்பு, கொஞ்சம் ரோஸ் இதழ்கள் இதெல்லாம் சேர்த்துட்டு அந்த ஸ்டார் பூ அளவுகள் கொடுத்துருக்கேன். இல்லை உங்களுக்கு டவுட்டுன்னா எனக்கு கேளுங்க, நான் சொல்கிறேன். இதெல்லாம் லைட்டாக மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு நாலஞ்சு குழம்புக்கு போடலாம். நான் கம்மியான அளவுகள் தான் சொ சொல்லியிருக்கேன். இந்த மசாலா போடவும் தான் அந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது அந்த குருமா. இப்போ வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு குழம்புக்கு போட்டிங்கன்னா போதும். அதாவது நான்வெஜ்ஜுக்கு இந்த மாதிரி குருமா செய்யும்போது அந்த மாதிரி மட்டும் போட்டால் போதும். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு இருபத்தஞ்சி எம்எல் எண்ணெய் விட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப நல்லா ப்ரௌனாக அப்படிலாம் வதக்கக்கூடாது. நான் காட்டுறேன் பாருங்கள். ஒரு அரை பாகம் நமக்கு வதங்கி வந்தால் போதும். ஏன்னா குருமாவுக்கு இந்த மாதிரி அரை பாகம் வதங்கினா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வதங்கி வரும்போது ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் காரம் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. ஏன்னா காரம் அதிகம் சேர்த்தா வீட்டில் குழந்தைங்க இருந்தால் சாப்பிட கொஞ்சம் யோசிப்பாங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பாருங்கள், இந்த அளவு வதங்கினா போதும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போது தக்காளி ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி நீல வாக்கில் சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்துட்டு வதக்கலாம்.
நான் போடுற பொருளெல்லாம் கண்டிப்பாக எல்லாமே போடுங்க. அப் அதே மாதிரி அந்த மசாலாவை அரைச்சி வச்சுக்கிட்டு அதை ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு கட் பண்ணி போட்டிருக்கிறேன். எந்த சைஸில் வேணாலும் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி வதங்கினா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் நான் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுருளை வதக்கி வந்துருச்சு பாருங்கள். அந்த தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், சோம்பு, பொட்டுக்கடலை பேஸ்ட் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜார் இது வந்து அதிக நேரம் வதக்க வேண்டாம். லைட்டாக இந்த மாதிரி கிளறிட்டு அந்த மிக்சி ஜார் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்ச பட்டாணி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணி போட்டு நான் வேக வச்சுருந்தேன். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி வத்திரும். மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கோங்க பட்டாணி. பட்டாணி இந்த மாதிரி பயிர் வகைங்கள்லாம் நல்லா வேக வச்சு சாப்பிட்டிங்கன்னா தான் ரொம்ப நல்லது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குறேன். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு எம்எல் நான் சேர்த்துருக்கேன். மொத்தமாக அந்த மிக்சி ஜார்லாம் அலசிட்டு சேர்த்துருக்கேன். எல்லாமே மொத்தமாக முந்நூறு எம்எல். கூடவே கொத்தமல்லியெல்லாம் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தோடனே குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் மீடியம் ஃப்ளேமில் விட்டு எடுத்துக்கலாம். கொதி வந்துருச்சு. குக்கர் மூடி போட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு எடுத்தோடனே ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஆயில் அதிலே இருக்கும். ஆயில் வந்து நம்ம கம்மியாக தான் சேர்த்துருக்குறோம். ஆனால் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு pattani kurma. இதுக்கு நாங்கள் சப்பாத்தியோடு சாப்பிட்டோம். நீங்கள் puri, சப்பாத்தி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.